Hello friends, welcome to Panruti Samayal. இன்றைக்கி ரொம்ப சூப்பரான காரக்குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்ப்போம். இதில் முருங்கைக்காய், கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு போட்டு வச்சுருக்கோம். அதை எப்படி வைக்கிறதுன்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு ஒரு கடாயில் 2 கரண்டி அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி நல்லெண்ணெய் சேர்த்து தான் பண்ணுறேன். நல்லெண்ணெய் சேர்த்து பண்ணும்போது டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். வடகம் எடுத்திருக்கேன். வடகம் வந்து தாளிக்கிறதுக்காக யூஸ் பண்ணிக்கலாம். வடகம் சேர்த்து பண்ணும்போது வாசனை ரொம்பவே நல்லாயிருக்கும். வடகம் பொரியட்டும். ஏன்னா நல்லா காஞ்ச பிறகு வடகம் அதில் சேர்த்துக்கோங்க. இப்போ வடகம் நல்லா பொரிஞ்சிருச்சு. இது கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டு எடுத்திருக்கேன். இந்த எண்ணெயிலே அதையும் சேர்த்துக்கலாம். அதில் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இன்றைக்கி நான் சின்ன வெங்காயம் தான் எடுத்து யூஸ் பண்ணியிருக்கேன். அதனால் சின்ன வெங்காயம் ஒரு 20 சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். கட் பண்ணலை, முழுசாகவே சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் இதை கட் பண்ணி கூட சின்ன சின்னதாக கட் பண்ணி கூட சேர்த்துக்கலாம். எங்கள் வீட்டில் வந்து இது முழுசாக இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு ஃபீல் பண்ணாங்க. அதனால நான் இன்றைக்கி முழுசாகவே சேர்த்துருக்கேன். இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. சின்ன வெங்காயம் சேர்த்து செய்யும்போது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். சின்ன வெங்காயம் உடம்புக்கு ரொம்பவும் நல்லது கூட. இன்றைக்கி முழுசாக சேர்த்துருக்கிறதுனால அதை நிறைய நேரம் வேக வச்சாதான் வந்து நல்லா வெந்து டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் வந்து இந்த எண்ணெயில் அது நல்லா வெந்து வர அளவுக்கு வதக்கி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதங்கி இருக்கணும். அப்போ தான் அது வந்து முழுசாக இருக்கிறதுனால நல்லா வெந்து இருக்கும் அந்த எண்ணெயிலே. இப்போ இது கூட 2 தக்காளி சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். தக்காளியை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கி வந்ததுன்னா டேஸ்ட் எப்பயும் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதனால் எப்போ நீங்கள் செஞ்சாலுமே வெங்காயம் தக்காளி எல்லாத்தையுமே நல்லா வதக்கிட்டு செஞ்சீங்க அப்படின்னா ரொம்ப டேஸ்ட் அருமையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், இந்த அளவுக்கு தக்காளி வதங்கினா போதும். இப்போ இது கூட நம்ம கத்திரிக்காய் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், முழுசு முழுசாக அதை 4 பக்கமாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி கட் பண்ணி சேர்க்குறப்போ அது வந்து முழுசாகவே நம்மளுக்கு நல்லா வெந்து கிடைக்கும். ஃபுல்லாக குழையாமல் அப்படி இருக்கும். அதனால் இந்த மாதிரி சேர்த்து செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும்.
கட் பண்ணி கத்திரிக்காய் சேர்க்கும்போது அது உடஞ்சி குழஞ்சி போயிடும். இந்த மாதிரி சேர்த்தோம் அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் இந்த மாதிரி ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ கத்திரிக்காய் கொஞ்சம் வதங்கி வந்திருக்கு. இன்றைக்கி 2 உருளைக்கிழங்கு எடுத்து தோல் சீவிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இதோட நம்ம சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு சேர்த்து செய்யும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம இதுக்காக தனியாக வந்து சைட் டிஷ்ஷெல்லாம் எதுவும் வைக்கணும் அப்படின்றது அவசியம் இருக்காது. ஏன்னா இந்த குழம்புலே வந்து நிறைய காய் சேர்த்து பண்ணுறோம் அப்படிங்கிறதுனால அதையே கூட நம்ம வந்து சைட் டிஷ்ஷாக எடுத்து வச்சு சாப்பிடலாம். ஸோ அதனால் இந்த மாதிரி காய் சேர்த்து நல்லா பண்ணும்போது அதோட சத்துக்கள் நிறையா இறங்கியிருக்கும் குழம்புல. ஸோ அதனால் குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது கட் பண்ணி வச்சுருக்க எல்லா உருளைக்கிழங்கும் இதில் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. உருளைக்கிழங்கு கத்திரிக்காய் எல்லாம் அதில் வந்து கொஞ்சம் நல்லா வெந்து வரட்டும். இந்த மாதிரி எண்ணெயில் வதக்கும் போது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். எப்பயுமே எந்த ஒரு காய் சேர்த்தாலும் அது ஒரு 5 மினிட்ஸ் வந்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா அதில் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நான் ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து வச்சுருக்கேன். அதை நல்லா கரைச்சி இதோட சேர்த்துருக்கேன். புளி ஊற வைக்கும் போதே வந்து கல் உப்பு சேர்த்து ஊற வச்சுட்டேன். அதனால் நான் இப்போ தனியாக குழம்புல போடல. ஸோ எனக்கு எந்த அளவுக்கு குழம்பு குவான்டிட்டி தேவையோ அந்த அளவுக்கு நான் அதில் தண்ணியும் கலந்து சேர்த்துருக்கேன். இப்போ இதுக்கு 3 ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். இது வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் தூள் தாங்க. அதனால் 3 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு நீங்கள் குழம்பு குவான்டிட்டி வேணுமோ அந்த அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ இது கூட ஒரு முருங்கைக்காய் எடுத்து வச்சுருக்கேன். அதையும் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இதை சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. மிளகாத்தூள் வாசனை போகிற அளவுக்கு குழம்ப நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கணும். குழம்பு எந்த அளவுக்கு நல்லா கொதித்து வருதோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். எப்பயுமே மிளகாத்தூள் வாசனை போகிற வரைக்கும் நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணணும் தான். இந்த மாதிரி ஒரு மூடி போட்டு மூடி வச்சு நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. குழம்ப ஃபுல்லாக மூடாமல் இந்த மாதிரி கொஞ்சம் கேப் இருக்க மாதிரி மூடி கொதிக்க வைக்கும்போது பொங்கி வராமல் இருக்கும். இப்போ பாருங்கள் எவ்வளோ சூப்பராக நல்லா கொதித்து வந்திருக்கு அப்படின்ட்டு. இப்போது நல்லா இதில் செக் பண்ணிக்கோங்க. உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்கா அப்படின்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த ஓரங்களில் நல்லா எண்ணெய் நம்மளுக்கு பிரிஞ்சு வரும். அப்போ நம்ம குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்மளோட சூப்பரான காரக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் வீட்டில் இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.